ஹலோ நண்பர்களே, குவைத் லெபனான் மீது இஸ்ரேல் அநியாயமாக தாக்குதல் நடத்துகிறத உடனடியாக நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. International criminal court Benjamin Netanyahu அவர்களுக்கும் அவர்களுடைய இராணுவ தளபதி கேலண்ட் அவர்களுக்கும் பிடிவாரண்ட் வந்து பிறப்பிச்சிருக்காங்க. அது சம்மந்தமாகவும் முக்கியமான தகவல்கள் வெளியாக இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள், நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. குவைத்தில் சிட்டிசன்ஷிப், குவைத்தி சிட்டிசன்ஷிப்பு பார்த்தீங்கன்னா நிறையா வளைகுடா நாடுகள்லேருந்து குவைத்திற்கு அரபிக்காரங்க வந்து குவைத்தி சிட்டிசன்ஷிப்பை வந்து எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறநூறு போலி குவைத்திகளை கண்டுபிடிச்சு அவர்களுடைய சிட்டிசன்ஷிப்பை வந்து கேன்சல் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா பணம் கொடுத்து லஞ்சம் கொடுத்து அந்த குவைத்தி சிட்டிசன்ஷிப்பை வந்து வாங்கியிருக்காங்க. தற்பொழுது இன்னொரு ஃபேக்கான நியூஸ் வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. என்னென்னா, சிட்டிசன்ஷிப்பை வந்து மொபைல் ஐடியில் அப்டேட் பண்ண போகிறதா வந்து ஒரு செய்தி வந்து வெளியாகி அது தவறான செய்தி அப்படின்னு சொல்லி குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகமும் பேசியும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ குவைத்தில் தவறான செய்திகளை பரப்புறதுமே ரொம்ப ரொம்ப குற்றமான ஒரு செயல். ஏற்கனவே நேற்று கூட ஒரு குவைத்துக்கே வந்து நான்கு வருட சிறை தண்டனை சவுதி குறித்து தவறான தகவல்கள் கொடுத்ததற்காக போட்டிருக்காங்க. குவைத்தில் எல்லா வெளிநாட்டவர்களும் சமூக வலைத்தளங்கள் அல்லது ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய தகவல்களை அப்படியே ஷேர் பண்ணிடாதீங்க. எல்லாமே சரியா இல்லையா அப்படிங்கிறத பார்த்து ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த தகவல், குவைத் அரசு இஸ்ரேலுக்கு கடுமையான கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. உடனடியாக போர் நிறுத்தம் மற்றும் லெபனான் மீது அநியாயமாக தாக்குதல் நடத்துறதை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லெபனானினுடைய பீரட், அதாவது லெபனானினுடைய தலைநகர் மீது இஸ்ரேல் அதிக அளவில் தாக்குதல் நடத்தி அங்கே இருக்கக்கூடிய பில்டிங்ஸ் எல்லாத்துலேயுமே குண்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் சமூக வலைத்தளங்களில் அதிக அளவில் பார்க்க முடியாது அதனுடைய வீடியோக்களை. ஏன்னா யூடியூப்பில் அந்த வீடியோக்களை வந்து பதிவிட முடியாது. அதே போல் இந்த தாக்குதலுக்கான காரணம் என்ன, அங்கே வந்து தீவிரவாத குழுக்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறீங்க, ஆனால் அதற்கான எந்த ஒரு ப்ரூஃபையுமே வந்து இஸ்ரேல் அரசாங்கம் கொடுக்கல அப்படின்ட்டு இஸ்ரேல் மீது குவைத் அரசாங்கம் வந்து குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அடியை தான் வந்து இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. அதாவது இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அவர்களுக்கும் அவர்களுடைய இராணுவ தளபதி, முன்னாள் இராணுவ தளபதி கேலண்ட் அவர்களுக்கும் பிடிவாரண்டை வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க இப்போ இஸ்ரேலை விட்டு எங்கே போனாலும் உடனடியாக இன்டர்நேஷ்னல் சட்டப்படி கைது செய்யப்படுவாங்க. குறிப்பாக லண்டன்லாம் போனாங்க, பிரிட்டிஷ்லாம் போனாங்கன்னா உடனடியாக அவங்க வந்து கைது செய்யப்படுவாங்க. இதிலிருந்தே அந்த ரெண்டு பேர் செய்த மிகப்பெரிய தவறுகள்லாம் வந்து வெளிவந்திருக்கு. உலக அரங்கில் தற்பொழுது இஸ்ரேல் மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டு, அங்கே வந்து கண்டிப்பாக மனித மீறல்கள் வந்து நடந்திருக்கு, போர்க்குற்றங்கள் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக மனித அறிவு அப்படிங்கிறது வளர்ந்து கொண்டே போய்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சிகள் நம்முடைய பூமியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் லைட் இயர்ஸ் தாண்டி இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். அதாவது நம்முடைய சூரியனை விட இரண்டாயிரம் மடங்கு மிகப்பெரிய ஒரு நட்சத்திரம். இதை உலகத்திலிருந்து ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. இது மில்கி வேக்கும் அப்பால் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மனித அறிவு அப்படிங்கிறது வளர்ந்து கொண்டே போய்கிட்டு இருக்கு. ஏஐ டெக்னாலஜி அப்படிங்கிறதும் வளர்ந்து கொண்டே போய்கிட்டு இருக்கு. மனிதனுடைய இறுதி நாட்களில் நாம் இருக்கோம். அதாவது உலகினுடைய இறுதி நாட்களில் நாம் இருந்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பார்க்கணுங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு.